நான் ஓசிக்கா மாநில தலைவருங்க. நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா.
காதலிக்கும் போது சாதி தேவையில்லை, சமத்துவம்.
ஏன்னா இது வந்து ஒரு நாடக காதலை பேஸ் பண்ணி ஒரு படம். இது குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கொங்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை. நிறைய நிஜ வாழ்க்கையில் இருந்த சம்பவங்களை நான் மனசில் வச்சுக்கிட்டு நிறைய குடும்பங்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய கருவை நான் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த படம் நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன்.
கதை கல களம் வந்து எங்க ஊர் சார்?
ஒரு நாடக கதைன்னு சொல்றீங்க. இப்போ சில அமைப்புகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்பாங்க சில அமைப்புகள்.
ம் ஆமாம், சரி சரி சரி
அதை நேரடியாக நான் சொல்ல விரும்பல, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அதை எப்படி சமாளிப்பீங்க நீங்க?
சார், நான் தவற எதுவுமே சொல்லவும் இல்லை.
சரி சரி. இல்லை, நீங்க நாடக
குற்றம் உள்ள நெஞ்சில் இல்லை, எனக்கு புரியுது. குற்றமுள்ள நெஞ்சு குரு, இப்போ எப்படின்னா உங்களுக்கு புரியுது, குற்றமுள்ள நெஞ்சு குரு இருக்கு, அந்த மாதிரி தான் அவங்களாக தன்னை அடையாளப்படுத்திக்குவாங்க. இது ஒருவேளை நம்மள சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு அது கரெக்டாக கூட இருக்கலாம். நீங்க அதை நினைக்கலன்னா பிரச்சனை இல்லை, நினைச்சீங்கன்னா சூப்பர்.
இல்ல, அந்த அந்த எதிர்ப்பு உங்களுக்கு ஒரு விளம்பரமாகும்னு நினைக்கிறேன் நான்.
அப்படி புரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நான் அப்படி நினைச்ச இந்த கதையை எடுக்கலீங்க. இந்த கதை நான் இருபது வருஷமா வச்சிருக்கேங்க. ஆக்சுவலாக இருபது வருஷமாக அந்த கதையை தேக்கி வச்சிருந்தேன். இதை நான் ஒரு நாள் கதையாக எடுக்கவே இல்லை. மேபி இது சூழ்நிலை கொஞ்சம் தள்ளி தாமதமாக போயிடுச்சு. பட் இன்னைக்கு அது கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த படம் பாருங்க, செமையா இருக்கும்.
தமிழகத்துல எத்தனை திரையரங்குகள்
இந்த நாடக காதல் நாடக காதல்னு சொல்றது, அது நாடக காதல்னா என்ன?
ம்
ஏன்னா அரசியல்வாதிகள் சிலர் வந்து அதை நாடக காதல்னு சொல்றாங்க, நீங்க அந்த நாடக காதல்ன்றது அதுக்கான அர்த்தம் என்ன
இல்லை உங்களுக்கே தெரியுமா கண்ணா? உங்களுக்கு குழந்தை இருக்கா? பாப்பா அதாவது இருக்குங்களா?
இருக்கு?
கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
ஆயிடுச்சு.
ரைட், சிறப்பு. இல்லை அருந்துகிட்ட குறிப்பாக கேட்க இல்லை, சாரி, பர்சனலாக நினச்சிக்காதீங்க, சும்மா சொல்கிறேன். என்னன்னா இன்னைக்கு கண்ணா உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம ஊரில் அது மகனாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும், ஒரு பெத்த அம்மா அப்பாவுடைய வாழ்க்கையே தன் பிள்ளைகளுக்கு பிறகு ஒரு வம்சம், ஒரு வாழ்க்கை, ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்கு. சரியா? எல்லாத்தினுடைய பெற்றவங்களுடைய கனவுகளே நாளைய தலைமுறைக்கான தேடுதல் தான் அவங்களுடைய வாழ்க்கை. ஒரு அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம வீட்டில் பெண் பிள்ளைங்களை நம்ம சாமியாக நினைக்கிற காலமெல்லாம் உண்டு இல்லையா? அதான் உண்மை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெண் பிள்ளைய நீங்கள் கேட்ட அந்த நாடக காதலுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு காதலுக்கு எந்த பெற்றோரும் எதிரியே கிடையாதுங்க. காதலுக்கு எந்த பெற்றோரும் எதிரியே கிடையாது. தன் வாழ்க்கையில தன் மகளோ மகனோ சரியான வாழ்க்கைய சரியான துணையை தேர்ந்தெடுத்தா எந்த அப்பா அம்மாவாக இருந்தாலும் ஒத்துக்குவாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு அக்கறையின் கோபம் தான், தன் பிள்ளை எங்கேயாவது சீரழிஞ்சிடக்கூடாது, கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு. ஸோ பணத்துக்காகவும் வேறு வேறு விதத்துக்காகவும் ஒரு பொண்ணை அடைய நினைச்சு வலுக்கட்டாயமாக டார்கெட்டு, அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சரியா? அந்த டார்கெட் அந்த டார்கெட்ல பண்ணக்கூடியது தான் அந்த நாடக காதல். ஸோ அதை தான் நான் இந்த கதையில சொல்லியிருக்கிறேன். அது மிக ஆழமா சொல்லியிருக்கேன்.
இல்ல, இந்த படம்
சார், முப்பது செகண்ட் ட்ரெய்லர்ல ஓசிகா அப்படின்னு ஒரு கட்சி பேரை ஒருத்தர் குறிப்பிடுறாரு.
சரி.
அதே நபர் வந்து மாட்டுக்கறி அப்படின்ற வார்த்தையும் குறிப்பிடுறாரு. இது வந்து உணவு அடிப்படையிலான இந்த உணவு தின்பது தொடர்பான அடிப்படை படமா, இல்லைன்னா பன்றிகளையும் ட்ரெய்லர்ல காட்டப்பட்டிருக்கு, இல்ல அதே போல அந்த மாட்டுக்கறின்னு குறிப்பிட்ட மக்கள் தான் சாப்பிடுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம் ஆ
இது வந்து மத ரீதியான படமா, இல்ல தாழ்த்தப்பட்ட உயர்த்தப்பட்ட மக்களுக்கான படமா, சம்பந்தப்பட்ட படமா இருக்கு?
அப்படிங்களா?
இப்போ மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களுக்குலாம் அது கோவமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை பாராட்டுவாங்களான்னு? இல்லை, உங்களுடைய உணர்வு நான் புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
இல்ல சார், அவங்க இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம் இல்லைங்களா? இப்ப மாட்டுக்கறி சாப்பிடுறவங்க ஒரு குறிப்பிட்ட இருக்கவங்க இருக்காங்க, அவங்க இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம் இல்லைங்களா?
என்னென்ன?
இது எங்களை குறிப்பிட்டு இது இந்த மாதிரி பண்றாங்க இல்ல, அதுல வார்த்தைகள்லாம் வந்து பார்க்கும்போது அஹ், வேற ஒரு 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 ராங் தாட் வர்ற மாதிரி இருக்கு அந்த இதுல.
ஆ புரியல நீங்க அதை அதுதான் அதுதான் மேபி இந்த மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு கோவமா வந்தால் அதை நான் பாராட்டுறேன்.
இல்ல சார், மாட்டுக்கறி சாப்பிடுறவங்க மட்டும் இல்ல.
ஏன்னா மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களாம் நான் வில்லனா சித்தரிக்கணுங்கிறது நான் சொல்றது.
ஓகே.
இப்போ நான் மாட்டுக்கறி சாப்பிடாத, சரிங்களா சார்? நான் ஒரு விவசாயி, மாட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு தான் மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த டீசரை வெளியிடணும்னு வந்தேன். ஸோ நான் அதை கும்பிட்டுட்டு தான் வரேன். என்னுடைய விஷயம், நான் வந்து மாடை தெய்வமாக வணங்குற ஆள். இந்த மாட்டை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சினிமாவில் நீண்ட நாட்களாக ஒரு காட்சியை காட்டுவோம். ட்ரிங்க் பண்ணால், ஆல்கஹால் பண்ணால் ஒரு வில்லன், ஒரு வில்லன் வரும்போதே தம் அடிச்சுட்டு வரணும், ஒரு வில்லன் வரும்போதே சரக்கு அடிச்சா தான் ஒரு பெரிய வில்லன்ற ஒரு இது வந்து சினிமாவில் எக்ஸாகரேஷன், ஒரு விஷயத்த கற்பனையில் பெருசாக காட்டுறது. நான் இந்த விஷயத்துல இதில் cinema வரக்கூடிய போலி வில்லனுகளையோ சினிமாவில் வரக்கூடிய ஒரு ஒரு மாயையான நடிகர்களையோ அதில் காட்டல. நான் ஒரு வாழ்க்கை நடந்தக்கூடிய நிறைய கலெக்ஷனுடைய தொகுப்பு நான் இந்த படமாக பண்ணியிருக்கிறேன். இதில் நிறைய நிஜ சம்பவங்கள் இருக்கு. ஸோ அதனால இது நான் வந்து முழு காரணத்தையும் இந்த மாட்டுக்கறிக்கான விஷயத்தை சொல்லும் போதும் முழு காரணம் கதையும் நீங்க படமா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குன்னு நான் மனசுல சொல்றேன். ஏன்னா முழு திரைக்கதையும் நான் சொல்றதுக்கு மனசு தயங்குது, அவ்வளவுதான்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.